تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وقال نبينا صلى الله عليه وسلم: التاجر الصديق الأمين يحسب مع النبيين والصديقين والشهداء والصالحين. சகோதரர்களே, சத்திய இஸ்லாமிய மார்க்கம் வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டுவது போல அதனுடைய ஒழுக்க நெறிமுறைகள் எல்லா கலைகளுக்கும் எல்லா துறைகளுக்கும் சொல்வதைப் போல வியாபாரிகள் சம்பந்தமாகவும் வியாபாரம் சம்பந்தமாகவும் நிறைய இஸ்லாமிய மார்க்கம் பேசியிருக்கின்றது. வியாபாரம் என்பது மார்க்கத்தை விட்டும் தூரமான விஷயம் அல்ல. ஹலாலான முறையில் பொருளாதாரத்தை தேடுவதும் அதற்காக வேண்டி உழைப்பதும் இருக்குகின்றதே, அது ஃபர்லாக இருந்து கொண்டு இருக்குகின்றது, கட்டாய கடமையாக இருந்து கொண்டு இருக்குகின்றது. அதே ஒரு இபாதத்தாக இஸ்லாமிய மார்க்கத்தில் பார்க்கப்படுகின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், ஐயு தஸ்பீஹி அஃலலு யா ரசூலல்லாஹ், சிறந்த சம்பாத்தியம் எது யா ரசூலல்லாஹ் என்று பெருமானாரிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் அமலு பியதிஹி, தன் கையினால் உழைத்து சாப்பிடும் சம்பாத்தியம் இருக்குகின்றது, அது சிறந்த சம்பாத்தியம் என்றார்கள். வகுல்ல பைஇன் மப்ரூருன், அனுமதிக்கப்பட்ட வியாபாரம் சிறந்த சம்பாத்தியம் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக உழைப்பை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் ஊக்கப்படுத்துகின்றது. ஹலாலான வழியில் பொருளாதாரத்தை தேடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம், அது ஒரு வணக்கமாக கருதப்படுகின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே அடிக்கடி சொல்வார்களாம், தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொந்தமாக உழைத்து சாப்பிட்டவர்கள் என்று அடிக்கடி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே சொல்வார்களாம். பொதுவாக நபிமார்கள் அனைவர்களுமே நிறைய உழைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயின் மூலமாக தன்னையும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய வருமானமாக இருந்திருக்கின்றது என்று நாம் பார்க்கிறோம். சில நபிமார்கள் மரம் வியாபாரம் செய்திருக்கின்றார்கள், சில நபிமார்கள் இரும்பு வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு நபிமார்களும் வியாபாரம் செய்து உழைத்து அதன் மூலமாக தன்னுடைய குடும்பத்தை நடத்தியதாக வரலாறுகளில் நாம் பார்க்க முடிகின்றது. இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் சஹாபாக்களிடத்திலே அடிக்கடி குறிப்பிடுவதற்குண்டான காரணம் என்ன? தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சொந்தமாக உழைத்து சாப்பிட்டு இருக்கின்றார்கள், தன்னுடைய குடும்பத்தார்களையும் கவனித்திருக்கின்றார்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்ன என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே, தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாட்டை ஆண்ட ஆட்சியாளராக இருந்திருக்கின்றார்கள், அரசனாக இருந்திருக்கின்றார்கள். அதற்கு முன்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இறை தூதராக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள், யாரும் அரசராக இருந்தது கிடையாது. ஆனால் தாவூது நபி அலைஹி முஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளராக இருந்து இறை தூதராகவும் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எனவேதான் இது போன்ற பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், ஆட்சியாளராகவும் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உழைப்புக்குனுடைய முன்மாதிரியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலும் நினைவு கூறுவார்களா. தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரும்பிலே கவச உடையை தயார் செய்து அதை சந்தைக்கு கொண்டு சென்று அதை மக்களுக்கு மத்தியிலே விற்பனை செய்வார்கள். அதன் மூலமாக தன்னுடைய வருமானத்தை பெருக்கி தானும் தன்னுடைய குடும்பத்தார்களும் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆக இந்த இடத்திலே வியாபாரம் ஒரு பரக்கத்தான விஷயம். அது அல்லாஹுடைய பார்வையில் அது வணக்கமாக இபாதத்தாக கருதப்படுகின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
சம்பாதிக்கக்கூடிய வழி அது சரியாக இருக்க வேண்டும். மார்க்கம் வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம். வியாபாரம் செய்வதற்கு மார்க்கத்தில் முழுக்க முழுக்க ஆர்வம் ஊக்கப்படுத்துகின்றது நம்முடைய மார்க்கம். ஆனால் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் அது சரியான வழியிலே இருக்க வேண்டும். செலவழிக்கக்கூடிய வழியும் சரியான வழியிலே இருக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றது. ஆக வரக்கூடிய வருவாயும் சரி, செலவு செய்யக்கூடிய செலவீனங்களும் சரி, அது மார்க்கத்தினுடைய ஹலாலான வழியில் அது இருக்க வேண்டும் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. காரணம், மறுமையிலே பல்வேறுபட்ட கேள்வி விசாரணை இருக்குகின்றது. நாம் கேள்விப்படுவோம், 5 விஷயங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லாதவரை அந்த இடத்தை விட்டு காலை எடுத்து வைக்க முடியாது. அதில் ஒன்று மின் ஐன இக்தஸபஹு, மறுமையிலே அல்லாஹ் கேட்பான், எப்படி இந்த பணத்தை நீ சம்பாதித்தாய்? அல்லாஹ்விடத்திலே இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். மின் ஐன இக்தஸபஹு, இந்த பணத்தை இந்த பொருளை எப்படி நீ சம்பாதித்தாய்? வஃபீமா அன்ஃபக்தஹு, எப்படி நீ செலவு செய்தாய்? உனக்கு கிடைத்த அந்த பொருளாதாரத்தை எந்த வழியிலே நீ அதை சம்பாதித்தாய், எந்த வழியிலே செலவு செய்தாய், இதற்கு நீ பதில் சொல்லியாக வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையிலே விசாரணை இருக்குகின்றது. அருமையான பெரியோர்களே, ஆக வியாபாரம் என்பது மார்க்கத்தில் ஹலாலான விஷயம், மார்க்கத்திற்கு உட்பட்ட விஷயம். அது இபாதத் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு அதிமுக்கிய முக்கியத்துவமான ஒரு சிறந்த ஒரு அம்சம். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வியாபாரியாக இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று வரலாற்று நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே நாடு விட்டு நாடு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். நாடு விட்டு நாடு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். இன்னும் நபிகளாருடைய வாழ்க்கையினுடைய வரலாற்று நிகழ்வுகளை நாம் புரட்டி பார்க்கக்கூடிய நேரத்திலே 9 வயதிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதிக்கு சென்று வியாபாரம் செய்திருக்கின்றார்கள் என்ற ஹதீசுகளில் பதிவுகள் இருக்கின்றது. 9 வயதிலேயே அபுத் தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பிடித்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதிக்கு சென்று வியாபாரம் செய்தார்கள் என்று ஹதீசுகளில் வருகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வியாபாரியாக இருந்து இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமான விஷயமாக இருக்கின்றது. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வியாபார பொருட்களை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தையிலே நேர்மையான முறையில் எந்த ஒரு பொய்யையும் உபயோகப்படுத்தாமல் சத்திய வழியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்து பெரும் லாபத்தை ஈட்டியதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுகள் இருக்குகின்றது. நபியினுடைய வியாபார நேர்மையை பார்த்து தான் ஹதீஜா அம்மையார் அவர்கள் நபிகளாரை மணந்து கொண்டார்கள் என்ற வரலாறுகளும் நமக்கு தெரியும். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறந்த ஒரு வியாபாரியாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் தான் ஏராளமான சஹாபா பெருமக்கள் பெரும் பெரும் வியாபாரிகளாக தன்னுடைய வாழ்நாட்களிலே மிளிர்ந்திருக்கின்றார்கள். முதல் ஹலீஃபா அமீருல் முஃமினீன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெரும் வியாபாரியாக, ஜவுளி வியாபாரியாக அவர்கள் இருந்தார்கள் என்று வரலாறுகளில் பதிவுகள் இருக்குகின்றது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெரும் வியாபாரியாக இருந்தார்கள் என்று வரலாறுகளிலே பதிவுகள் இருக்குகின்றது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெரும் வியாபாரியாக இருந்தார்கள் என்று வரலாறுகளிலே பதிவுகள் இருக்குகின்றது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அக்காலகட்டங்களிலே கோடி கோடியாக சம்பாதித்தவர்கள் வியாபாரத்தின் மூலமாக. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அக்காலகட்டங்களிலே பெரும் வியாபார, அந்த வியாபாரத்தின் மூலமாக கோடீஸ்வரனாக அக்காலங்களிலே அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்று வரலாறுகளில் பதிவுகள் இருக்கின்றது. அருமையானவர்களே, அனைத்தும் அவர்கள் செய்த வியாபாரம் அனைத்துமே ஹலாலான வழியில் இருந்தது. மார்க்கத்துக்கு முரணான வழியில் எந்த ஒரு பொருளையும் அவர்கள் ஈட்டியது கிடையாது. ஹலாலான வழியில் தான் அவருடைய பொருளாதாரத்தினுடைய அந்த வருவாய் இருந்திருக்கின்றது. அருமையானவர்களே, 10 வருடத்திலே தன்னுடைய நேர்மையான உழைப்பின் மூலமாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெரும் செல்வந்தர்களாக அவர்கள் மாறினார்கள் என்று வரலாறுகளிலே பதிவுகள் இருக்கின்றது. இன்னொரு விஷயம் அக்காலகட்டங்களிலே ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வியாபாரத்தை தொடங்கி 2 வருடத்திலே ஹலாலான வழியில் பொருளாதாரத்தை, அந்த வியாபாரத்தை அவர்கள் கடைபிடித்து திருமணம் முடிக்கும் பொழுது 2-3 வருடங்களில் திருமணம் நடைபெறுகின்றது. அந்த திருமணம் முடிக்கும் பொழுது அக்காலகட்டத்திலேயே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெரிய பேரித்தம்பழத்தினுடைய விதை அளவிற்கு தங்க கட்டியை மகராக கொடுத்ததாக வரலாறுகளில் பதிவுகள் இருக்கின்றது. அக்காலகட்டத்திலேயே தங்க கட்டியை ஒரு பெரிய பேரித்தம்பழத்தினுடைய விதை அளவிற்கு மகராக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மகராக கொடுத்தார்கள் என்று வரலாறுகளிலே பதிவுகள் இருக்குகின்றது. இது அக்காலகட்டங்களிலே மிகப்பெரிய பேசும் பொருளாக, பெரும் ஆச்சரியமாக அனைவர்களாகவும் பார்க்கப்பட்டது. அருமையானவர்களே, இதுவெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக அவர்கள் ஹலாலான வழியில் சம்பாதித்து அல்லாஹ் ரசூல் சொன்ன வழியில் அதை ஈட்டி அதன் மூலமாக கிடைத்த லாபத்தின் மூலமாக மார்க்க காரியங்களுக்கும் அதை பயன்படுத்தினார்கள். வாரி வாரி வழங்கி இருக்கின்றார்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்று வரலாறுகளிலே பதிவுகள் இருக்கின்றது. ஏதாவது ஒரு மார்க்க விஷயங்களுக்காக வேண்டி அவர்களை நாடிவிட்டால் அப்படியே தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வாரி கொடுப்பார்களாம். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக வேண்டி துஆ செய்திருக்கின்றார்கள். பாரக் அல்லாஹு ஃபீ மாலிக, பெருமானாருடைய துஆ, யா அல்லாஹ் இவருடைய பொருளாதாரத்தில் நீ பரக்கத்து செய்வாயாக. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு பாறையை தூக்கினால் அதற்குள்ளாக தங்கம் இருக்கும் அளவிற்கு பெருமானாருடைய அந்த ஒரு துவாவின் காரணமாக என் வாழ்நாளெல்லாம் செல்வ செழிப்போடு நான் வாழ்ந்தேன் என்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக வரலாறு கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஆக வியாபாரத்தை நம்முடைய மார்க்கம் வரவேற்கின்றது. அந்த வியாபாரம் ஹலாலான வழியில் இருக்க வேண்டும். அது மார்க்கத்திலே இபாதத்தாக வணக்க வழிபாடுகள் செய்ததற்கு ஒப்பான ஒரு செயல் என்று மார்க்கத்தினால் சொல்லப்பட்டு இருக்கின்றது. சில ஒழுங்கு முறைகளையும் வியாபாரிகளும் சில ஒழுங்கு முறைகளை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்ல தவறவில்லை. ஒரு வியாபாரி எப்படி இருக்க வேண்டும்? இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது, ஒரு முஸ்லீம் எந்த காலத்திலும் ஹராமான வியாபாரம் செய்யக்கூடாது. மார்க்கம் வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம்.
மது விற்பனை செய்வது ஹராமான விஷயம். அதே போன்று பன்றி இறைச்சியை விற்பனை செய்வது, இதுபோன்று மார்க்கத்திலே எதுவெல்லாம் தடை செய்யப்பட்டு இருக்கின்றதோ அந்த வழியில் இல்லாமல் ஹலாலான வழியில் நீங்கள் வியாபாரம் செய்து கொள்ளலாம். ஆக வியாபாரிகள் எந்த சூழ்நிலையிலும் ஹராமின் பக்கம் சென்று விடக்கூடாது என்று வலியுறுத்தி மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. மற்றொரு விஷயம், வியாபாரிகள் எல்லா சூழ்நிலைகளையும் உண்மையே பேச வேண்டும். இன்னைக்கு அப்படியா இருக்குது? சிந்திச்சு பாருங்க. எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் பொய் இல்லாத வியாபாரம் கிடையாது. ஆனால் மார்க்கம் சொல்லக்கூடிய விதம் என்ன? எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் உண்மையே பேச வேண்டும். அப்படி உண்மை பேசினால், அதன் மூலமாக வியாபாரம் செய்து பொருளீட்டினால் என்ன வெகுமதியை அல்லாஹ் தருகிறான்? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாஜிருல் சதூக்குல் அமீனு, உண்மை நேர்மை ஞானமுள்ள ஒரு வியாபாரி நாளை யௌமுல் கியாமாவிலே யுஹ்ஷரு மஅன் அன்பியாஇ வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ ஸாலிஹீன், நாளை யௌமுல் கியாமாவிலே நபிமார்களோடு இருப்பார்கள் அந்த உண்மை நாணயம் உள்ள வியாபாரி. சித்தீகீன்கள் உண்மையாளர்களோடு அவர்கள் இருப்பார்கள். மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்த சுஹதாக்களோடு இருப்பார்கள். வஸ்ஸாலிஹீன் நல்ல அடியார்களோடு அவர்கள் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எக்காலகட்டங்களிலும் பொய்யை கலந்து விடக்கூடாது, உண்மைத்தான் பேச வேண்டும். அந்த உண்மையைத்தான் வியாபாரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஹ்ஷரு துஜ்ஜார் யௌமுல் கியாமா, அப்படி உண்மைக்கு முரணாக பொய்யே தன்னுடைய வியாபாரமாக ஆக்கி யார் பொருளீட்டினார்களோ அவர்கள் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானார். உண்மையை பேசி வியாபாரம் செய்வதற்கு நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கின்றது. மூன்றாவது விஷயம், பொருளை பதுக்கி வைத்து கொண்டு விலை ஏறியவுடன் அந்த பொருளை விற்பனை செய்வது. பொருளை வாங்கி வச்சுக்கிட்டு விலை ஏறட்டும் அப்போ விற்பனை செஞ்சுக்கிருவோம் அப்படின்னு பதுக்கி வைத்து வியாபாரம் செய்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். அந்த பொருளை அந்த நேரத்திலே விற்று தீர்த்து விட வேண்டும். விலை ஏறுவதை எதிர்பார்த்து அதை பதுக்கி வைத்து கொண்டு வியாபாரம் செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்லி இருக்கின்றது பெரியோர்களே. அதே போன்று பொருளிலே நாம் செய்யக்கூடிய பொருளிலே ஏதாவது குறை இருந்தால் அதை விற்பனை செய்யலாம்.
பொருளில் குறை இருக்குது, அந்த பொருளை விற்பனை செய்யலாமாண்டா விற்பனை செய்யலாம். ஆனால் இதில் இன்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லி விற்பனை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றது. குறை இருந்தால் அந்த உண்மையை சொல்லி வியாபாரம் செய்வது இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம். அடுத்தாவது மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடாது. வியாபாரிகள் தன்னுடைய அளவையிலும் சரி நிறுவையிலும் சரி அதில் மோசடி செய்யாமல் மிக நேர்மையாக அதை விற்பனை அளவு நிறுவையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றது. அடுத்து ஒரு பொருள் ஒருவர் கொண்டு வருகிறார், அந்த பொருள் அவரால் அது வேறொரு நபரிடத்தில் திருடப்பட்டதுதான் என தெரிந்தும் அந்த பொருளை வாங்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கின்றது. ஒரு பொருளை ஒருத்தர் கொடுக்குறாரு, இவர் திருடி தான் கொடுக்குறாருன்னு நமக்கு தெரியுது. அந்த மாதிரி பொருளை நம்ம காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். ஆனாலும் இவர் திருடி எடுத்து வருகிறார் என்று தெரிந்ததற்கு பிறகு அந்த பொருளை வாங்கக்கூடாது என்று மார்க்கம் வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றது பெரியோர்களே, சகோதரர்களே. அதே போன்று வியாபாரம் இருவருக்கு மத்தியிலே நடைபெற்று கொண்டு இருக்கும் பொழுது குறுக்கே சென்று அவர்களுடைய வியாபாரத்திலே இன்னொருடைய வியாபாரத்தை முறித்து அதிலே தன்னுடைய வியாபாரத்தை புகுத்துவது மார்க்கத்தில் கூடாது. ரெண்டு பேர் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அதில் போய் குறுக்க போகக்கூடாது. அவங்க கலைந்து சென்றதற்கு பிறகு இருவருக்கும் மத்தியிலே ஒரு சமரசம் ஏற்படவில்லை என்று சொன்னால் மூன்றாவது நபர் நுழைந்து வியாபாரம் செய்து கொள்ளலாம். ஆனால் குறுக்கே சென்று அந்த வியாபாரத்தினுடைய பேச்சுக்களை உடைத்து அதிலே தான் வியாபாரம் செய்வதை போன்று யார் நடக்குகின்றார்களோ இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் கிடையாது பெரியோர்களே, சகோதரர்களே. இப்படி வியாபார சம்பந்தமாக ஏராளமான செய்திகள் இருக்குகின்றது. சரி, வியாபாரம் செய்கிற லாபம் வச்சுக்கிறலாமா, எந்த அளவுக்கு லாபம் வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற வழிகளையும் நம்முடைய மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. லாபத்தை ஒரு பொருளுக்கு இந்த அளவுக்குத்தான் வைக்க வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்தி சொல்லவில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பொருளுக்கு ஒருவர் நேர்மையான முறையில் குறைந்த லாபத்தோடு யார் வியாபாரம் செய்கின்றார்களோ அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து செய்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லாபத்தை குறைத்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு தன்னுடைய வியாபாரத்தை விற்பது அவருக்கு அந்த பொருளிலே அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இப்போ இதுவெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் ஒரு வியாபாரி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுங்கு முறைகளையும் நம்முடைய மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. இப்போ குறைந்த லாபத்தோடு வியாபாரம் செய்தவர்கள்தான் அமீருல் முஃமினீன் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதே போன்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இதே போன்று குறைந்த லாபத்தை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்ததின் காரணமாகத்தான் கோடி கோடியாக அவருடைய கையில் பிறழும் அளவிற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதிலே பெரிய பரக்கத்தை ஏற்படுத்தினார். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, வியாபாரம் செய்யக்கூடிய அன்பு சகோதரர்களே, நாம் லாபம் வைப்போம், அதில் குறைந்த லாபத்தை வைத்து அதிக பரக்கத்துக்களை பெறுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வியாபாரங்களிலே அபிவிருத்தி என்று சொல்லக்கூடிய பரக்கத்தை அதிகம் அதிகமாக தந்தருள்வானாக. ஹலால் ஹராமை பேணி நேர்மையான முறையில் அளவை நிறுவைகளில் நாம் சரியான முறையில் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் செயல்படுவோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவன் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த பரக்கத்துக்களை அனுபவிக்கக்கூடிய நசீபை நாம் பெறலாம். வல்ல அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா.